சென்னை வேளச்சேரி ஜெகநாதபுரம் பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள வந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு அப்பகுதி மக்கள் போராட்டம். சென்னை வேளச்சேரி ஜெகநாதபுரத்தில் வருவாய்த்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் காவல்துறை பாதுகாப்போடு வேளச்சேரி ராஜலட்சுமி நகர் ஜெகநாதபுரம் பகுதியில் வேளச்சேரி ஏரிக்கு சொந்தமான பகுதிகளை ஆய்வு செய்ய வந்தனர். வருவாய்த்துறை அதிகாரிகள் வருவதை முன்கூட்டியே அறிந்த ராஜலட்சுமி நகர் ஜெகநாதபுரம் பகுதியில் வசிக்கும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்த மக்கள் ஒன்று திரண்டு ராஜலட்சுமி நகர் முதல் பிரதான சாலை, வேளச்சேரி நூறடி சாலை நுழைவு பகுதியில் வருவாய்த்துறை அதிகாரிகளை உள்ளே நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தி முற்றுகையிட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. ஆய்வுக்கு வந்திருந்த வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் ஜெகநாதபுரம் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். வேளச்சேரி ஏரிக்கு சொந்தமான இடங்களை ஆய்வு செய்ய வந்திருப்பதாகவும் தங்களை பணி செய்ய விடுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். ஆனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் நாங்கள் பல ஆண்டு காலமாக இந்த பகுதியில் வசித்து வருவதாகவும் நாங்கள் இருக்கும் பகுதி ஏரி அல்ல என்றும் எங்கள் பகுதியில் குடிநீர் வசதி, கழிவுநீர் வடிகால் வசதி, சாலைகள், மின்சார வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி அரசாங்கம் வழங்கியுள்ளது என்றும் அதற்கு நாங்கள் பல ஆயிரம் ரூபாய் வரி முறையாக கட்டி வருகிறோம். வேளச்சேரி ஏரியின் பெரும் பகுதியை மண் கொட்டி மூடி அதில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்புகளை அமைத்துள்ளது. அதனை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தும் ஏரி நீர்பிடிப்பு பகுதி. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏரிக்கு இடையூறு இல்லாத ஜெகநாதபுரம் ராஜலட்சுமி நகர் பகுதியை ஆய்வு செய்ய வந்தால் எப்படி அனுமதிப்போம்? எங்களது சொந்த உழைப்பில் சிறிது சிறிதாக சேர்த்து கடன் வாங்கி வீடுகளை கட்டி பல ஆண்டுகளாக குடியிருந்து வருகிறோம். தற்போது திடீரென ஏரிக்கு சொந்தமான இடம் என கூறி ஆய்வு செய்ய வந்தால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என ஆதங்கப்பட்டனர். வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகளை எங்கள் குடியிருப்பு பகுதிக்குள் ஆய்வு செய்ய அனுமதிக்க மாட்டோம் என முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வேளச்சேரி ஜெகநாதபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மக்களின் போராட்டத்தினால் வருவாய்த்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்ய முடியாமல் அங்கிருந்து சென்றனர்.
எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது வீடு இப்போ சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா எப்ப சர்வே பண்ணி போட்டீங்கன்னா என்ன கோர்ட்டு கேக்குதுல நான் உங்களை எத்தனை என்க்ரோச்சஸ் இருக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணுனீங்க.
எப்படி செலவு பண்ணாங்க?
எழுநூத்தி நாற்பது ஒன்பதுன்னு சொல்லி போட்டீங்கல்ல, எப்படி போட்டீங்கன்னா? ஆ எப்ப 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 எடுத்தீங்கன்னா எப்ப எடுத்தீங்க?
அதே
ஆனா இப்பதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் நாங்க புதுசா கிரியேட் ஆகலன்னா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாங்க ஏங்க நாங்க வந்து பயோமெட்ரிக் எடுக்க சொல்லியிருக்கோம்.
அண்ணா அப்ப அப்ப உங்க நீங்க எடுத்த தப்பு, நீங்க எடுத்த அப்ப நீங்க சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்த தப்புங்களாண்ணே?
பயோமெட்ரிக் எடுக்க சொல்லி பயோமெட்ரிக் எடுக்கணும் சார், பயோமெட்ரிக் எடுக்கணும்.
அப்ப நீங்க சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தது தப்பாண்ணே?
அது நீங்க சொல்ல வேணாம்.
அப்ப நீங்க தான் சொல்றீங்க.
எல்லாமே கரெக்டா தான் நாங்க செஞ்சிருக்கோம்.
ஆனா இல்லண்ணே, நான் கொடுத்தது தப்பு, நான் திருப்பி அழக போறேன்.
நாங்க கரெக்டா தாங்க செஞ்சிருக்கோம். நான் கரெக்டா தான் செஞ்சிருக்கோம்.
அப்ப அதே ரிப்போர்ட்டை தயவு செய்து கொடுங்கண்ணா, இது
அப்ப அதே ரிப்போர்ட்டை
நான் கரெக்டா
உள்ள வராதீங்க அண்ணா.
போட்டுருங்கண்ணா.
இல்லண்ணா, இதை பாருங்க, இதே சரி, நான் இன்னொன்னு சொல்றேன்.
கரெக்டுன்னும் போது
நான் ஒண்ணு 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 நான் என்ன பண்ணேன்? இருநூத்தி பத்து ஏக்கர்ல உங்க சீஃப் இன்ஜினியர் என்ன சொல்றாரு? ஏரி வந்து மக்கள் வாழ்விடமா மாறிடுச்சு. நான் சொல்லிடுறேன், நீங்க பேசுங்க. வாழ்விடமா மாறிடுச்சு. நீங்க நான் கலெக்டர் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றேன், நீங்க எடுத்து கவர்மெண்ட் ஸ்கீம்ல குடுன்றீங்க, சரிங்களா? அதே ஸ்கீம்ல நான் அப்ளை பண்றேன். என்ன இதே நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் அவங்க தான் ஸ்லம் போர்டு கலெக்டருக்கு வந்து இந்த லேண்ட் எனக்கு ஹேண்ட்
வெளியேறு, வெளியேறு. டபிள்யூ ஆர் டி அதிகாரிகளே, ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அப்பாவி மக்களை அப்புறப்படுத்தாமல் எங்களுடைய ஏரியாவை விட்டு வெளியேறு, வெளியேறு. அனுமதியோ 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 அனுமதியோ. தாகருக்குள் வாழ்கின்ற உழைப்பாளி மக்களை சென்னை நகருக்கு வெளியே துரத்தும் தமிழக அரசின் தமிழக அரசின் நடவடிக்கையை அனுமதியோ.
ஆதாரங்கள், அரசாங்கம் கொடுத்த ஆதாரங்கள் எல்லாமே பசுமை தீர்ப்பாயத்தின் மூலியமா நாங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. அதே பசுமை தீர்ப்பாயம் வந்து அதிகாரிகளுக்கும் சொல்லியிருக்காங்க, நீங்க இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கரை எடுக்கிறதுக்கு, ஏன்னா நாங்க போய் நிக்கிறோம், நண்பர்கள் உங்களுடைய ஒத்துழைப்புல ஒரு இருபது பேர் பத்து பேர் போய் நிக்கிறோம். நிற்கும் போது என்ன சொல்றாங்க அவங்க, இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கரையும் நீ வந்து உங்களுக்கு யாரு திட்டப்பகுதியை ஒதுக்க சொன்னது? இதான் கோரிக்கை சொல்றாங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஜெகநாதபுரம்ட்டு அவங்க கோரிக்கை வைக்கல. அதே கோரிக்கையை வந்து வார்டுல நம்மளது
மாட்டோம், வெளியேற மாட்டோம். வாழ்ந்ததும் மண்ணிலே, வாழ்ந்ததும் மண்ணிலே, சாவதும் மண்ணிலே, சாவதும் மண்ணிலே. எங்களுடைய உழைப்பிலே உயர்ந்த இந்த சென்னையை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம், விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம்.
தூ தூ மானக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு. வெளியேறு வெளியேறு டபிள்யூஆர்டி அதிகாரி, மாநகராட்சி அதிகாரி, துணை போகும் காவல்துறையே, வெளியேறு வெளியேறு. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய வீடுகளை புல்டோசருக்கு காவு கொடுக்க அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். ஓயாதே ஓயாதே எங்களுடைய போராட்டம், எங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டும் வரைக்கும் ஓயாதே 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 ஓயாதே.
அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நான் அவர்கிட்ட பேசிட்டு சொல்யூஷனோட வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. திங்கட்கிழமைக்குள்ள நாங்கள் அதை பேசிட்டு
இன்னைக்கு பேச முடியாதா?
பேசி கேட்டிருக்கோம். இன்னும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல.
இல்ல இல்ல இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதிகாரிகிட்ட பேசியிருக்காங்க. பேசுன அடிப்படையில் அவங்க திங்கக்கிழமை நீங்க வரேன்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் நம்ம வந்து நம்ம வந்து இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவரையும் பார்த்து, துணை அமைச்சர் இவங்களையும் பார்த்து, ரெண்டு அமைச்சரும் பார்த்து நம்மளோட பிரச்சனை இங்க எடுக்க மாட்டோம், போக மாட்டோம் அப்படின்ற விஷயம் பேசி முடிச்சு வரலாம்னு இருக்கிறோம். அதனால இப்ப நம்ம கலைவோம், இப்ப யாரும் வர மாட்டாங்க. ஆனா இன்னும் மட்டும் ஒன்று தெரிஞ்சுங்க, சப்போஸ் கலைஞ்சு வந்தாங்கன்னா கூட அவங்க ரோட்ல நிக்கட்டும், ரோட்ல நிக்கட்டும்.
சப்போர்ட் பண்ண வேண்டாம்.
நம்ம யாரும் வந்து அவங்க கிட்ட போயிட்டு பேப்பர்ல கொடுக்கறது, அதுல கொடுக்கறது, இதுல கொடுக்கறதா மாற தேவையில்ல. அதுல உறுதியா இருக்கு. ஓகேவா?